Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரி ஓகே, இப்போ வந்து Siragadikka Aasai சீரியலில் ஒரு பக்கம் வந்து முத்து மீனாவுக்கு ஒரு ரைஸ், அதாவது ஏற்றம் ஒன்று நடக்கும் போதெல்லாமே அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ஒரு இறக்கம் வரும். அதுதான் அந்த கதையுடைய ஒரு ஃப்ளோவாகவே எப்பயுமே இருக்கிற விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்னே இதுதான். முத்து மீனா கீழே அதில் பாதாளம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மனோஜும் ரோஹிணியும் சந்தோஷமா இருப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து இந்த ரவியும் ஸ்ருதியும் வந்து எப்பயும் ஒரு மாதிரி ஒரு அந்த ஒரு ரெகுலராகவே இல்லாமல் கீழே மேலே இல்லாமல் கச்சமச்சா கச்சமச்சா கச்சமச்சான்னு இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறது நமக்கு ஒன்றும் புரியாது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து மீனாவுக்கு கையில் காசு கிடச்சிருச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாலைக்கு 500 ரூபா அப்படின்னு வச்சா கூட எக்கச்சக்க காசு வரப்போகுது 500 மாலைக்கு அப்படி இப்படிலாம் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி இப்படின்னு வந்து கணக்கை கம்மி பண்ணி கம்மி பண்ணி கையில் லாபமே வெறும் 50,000 தான் அப்படிங்கிறாங்க. ஸோ அது எப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியல, ரொம்ப கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த 50,000 கூட வந்து ஒரு 10,000 அவங்க கையில் இருக்கிறத போட்டு இன்னும் ஒரு 20,000 கடனாக வந்து மிஸ்டர் தண்டபாணின்னு ஒருத்தர்ட்ட வந்து வாங்கி அதெல்லாம் வச்சு இப்போ காரை கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்க. அந்த காரை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு நடுவில் சிட்டி என்னென்ன கலாட்டா பண்ண போறாரு, கார் வந்து இவருக்கு வந்து சேர்ற வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது, இந்த சம்பாதிச்ச காசை எங்கேயாச்சும் இழந்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பல திருப்பங்கள் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்படி இன்னைக்கும் கூட விஜயா திருப்பி திருப்பி என்ன சொல்றாங்க, Vijaya beauty world, Vijaya beauty வேர்ல்டுன்னு என் பேர்ல கடை இருக்கு, என் பேர்ல பார்லர் பெருசா வச்சு கடை நடத்துறீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் ரோஹிணி திரு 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 முழிக்கிறாங்கல்ல. இப்ப ரோஹிணிக்கு ஒரு பெரிய ஷாக்கே கிடைச்சிருச்சு. ஏற்கனவே முத்துவுக்கு தெரியும் விஜயா பியூட்டி வேர்ல்டை வித்தாச்சுன்ட்டு. அதை வந்து அவங்க வந்து என்ன பண்ணாரு, அண்ணாமலையிட்ட சொல்லிட்டாரு. அண்ணாமலை ஆட்டி சொல்ல வேணாட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு பேத்துக்கு தெரியும். இப்போ மனோஜ் நேராக வந்து பார்லருக்கே கிளம்பி போக அங்க கிரீன் பிராண்ட் அப்படின்னு பேர் இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறாரு. உள்ளார என்ன பண்றதுன்னு தெரியாம நல்லா சரளமா வந்து பொய் சொல்லக்கூடிய நம்ம ரோஹிணி ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அவங்கள வெளில அனுப்பி வந்து என்னது என்ன பேர் இது, அவங்க அம்மாவோட பேர்ல தானே விஜயா பியூட்டி வேர்ல்டு தானே இருந்துச்சு, இது எப்படி மாறுச்சு கிரீன் பிராண்டுன்னு, இது என்ன கடை எப்படி மாறுச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது பேர் போர்டை ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க இவங்க. வித்யா என்ன ரிப்பேரா அப்படின்னு, இல்லை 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 அப்படி இல்லை மனோஜ், அப்படி இல்லை மனோஜ் அப்படின்னு இவங்க சமாளிக்கிறாங்க. சமாளிச்சு இந்த ஃப்ரான்ச்சைஸ் தான் நல்லது, இதை வந்து நம்ம வந்து அத்தைகிட்ட சொன்னால் அத்தை ஃபீல் பண்ணுவாங்கிறதுனால தான் ஆன்ட்டிக்கிட்ட நாங்கள் சொல்லலை, இது வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட், இது நிறைய காசு வருது அப்படின்னு காசை வச்சே வாய் அடைச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் சொந்த பிஸ்னஸ்க்கும் ஃப்ரான்ச்சைஸில் வந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறது மனோஜுக்கு கொஞ்சோண்டு 7 டிகிரி முடிச்சிருக்க கூட வேணாம், அரை டிகிரி முடிச்சா கூட தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தா அதை வச்சு அவர் என்ன பண்ண போறாரு, இந்த பொண்ணு பண்றதெல்லாம் ஃப்ராடுத்தனமா இருக்கே, 4 லட்ச ரூபாய் வாங்கிட்டு ஏமாத்திருச்சுங்கிறாங்க, அப்பாட்ட இருந்து பணம் வாங்கிட்டு வர சொன்னா அதெல்லாம் முடியாதுங்கிறாங்க, டெலிவரி பண்றதுக்கு சொமேட்டோல சொமேட்டோல ஸ்விக்கிலேயே வந்து ஒரு ஆர்டர் டெலிவரி பண்றா, சாப்பாடு ஆர்டர் அப்படின்னா ஐயோ கடைசியில் 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது டெலிவரி சார்ஜ், அதெல்லாம் வேணாம் அப்படின்னு ஒரு சாண்ட்விச் ஆர்டர் பண்றதுக்கு யோசிக்குது. இந்த பொண்ணு நிஜமாவே பணக்கார பொண்ணா இல்லை பணம் இருக்க மாதிரி நடிக்குதா அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இதை விட இந்த சமயத்திலே கரெக்டாக வீட்லேயும் இதை போட்டு உடச்சாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. மனோஜும் ரோஹிணியும் இதை பற்றி வாக்குவாதத்தில் இருக்க கடைசியாக வந்து இப்போ உண்மைகள் தெரிய வந்து எனக்கு எப்பவோ தெரியுமே, இவ தான் பார்லரை வித்துட்டாலே, பார்லரை எப்போ வித்துட்டா ஃப்ராடு, உங்கள்கிட்ட வந்து இப்போ பொய் சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் உங்கள் பேரில் பார்லர் வச்சிருக்கேன், உங்கள் பேரில் பார்லர் வச்சிருக்கேன் இப்போ கூட சொல்லி நடிச்சுக்கிட்டு இருந்தா, அப்பா சொல்ல வேணாம்னு சொன்னாதான் சொல்லாமல் இருந்தேன் அப்படின்னு முத்துவும் போட்டு அவமானப்படுத்தி நடு வீட்டில் வச்சு திருப்பி ஒரு அவமானமாக வந்து இப்போ ரோஹிணிக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்க மாதிரி தெரியுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. Thank you. Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சரி.